thirumanam அப்படின்னாலே ஒரு ஆண் பெண் இருவரும் ஒரு வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிக்க போகிற ஒரு தருணம் தான் அது. ஸோ இந்த இடத்துல எப்படின்னா, திருமண பொருத்தம் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா மேலோட்டமாக பார்க்குற விஷயம் இல்லை, கண்ணில் வத்தியை போட்டுட்டு பார்க்கணும்பாங்களே அந்த மாதிரி பார்க்கணும்.
பார்க்கவே கூடாது. ம். கண்டிப்பா.
ஏன்னா இது நீங்கள் கேட்குற அத்தனை விஷயத்துக்கும் ஜோதிடத்தில் உங்கள் பன்னெண்டு கட்டத்தை வச்சு உங்கள் லைஃபையே எழுதிடலாம் ஒரு சினிமா மாதிரி.
ம். இப்போ நம்ம திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேசிகிட்டு இருக்கோம். இன்னொரு ஒரு முக்கியமான பிரிவு என்னென்னா ஜாதகம். நீங்கள் சொல்கிற மாதிரி பொருத்தம் பார்க்கும்போது பத்து பொருத்தத்தில் எட்டு இருக்குது, ஒம்பது இருக்குன்னு சொல்லி நல்ல பிரம்மாண்டமாக திருமணம் பண்ணுவாங்க. திருமணமான சில மாதங்கள்லேயே வந்து இந்த பேரில் ஒருத்தங்க வந்து இறக்க நேரிடும். இதை வந்து அது அந்த ஒரு சம்பவம் நடந்த பிறகு இரண்டு வீட்டாரும் மன வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இதையே நமக்கு பொருத்தம் பார்த்த ஜோதிடர் முன்னாடியே சொல்லலை, சொல்லி இருந்தால் நம்ம இதை தவிர்த்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லார் மனசுலையும் ஓடும். நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. இதற்கு ஏதாவது அமைப்பு இருக்கா மேம்? இப்படி அமைப்பு இருந்தால் இந்த திருமணத்துக்கு அப்புறம் இந்த ஆயுள் காலம்ன்றது கம்மி, ஸோ இதை பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது அமைப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதாவது திருமணம் அப்படின்னாலே ஒரு ஆண் பெண் இருவரும் ஒரு வாழ்க்கையை புதுசாக ஆரம்பிக்க போகிற ஒரு தருணம் தான் அது. ஸோ இந்த இடத்துல எப்படின்னா, இந்த திருமண பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது ஆயுள் பலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக.
ஆமாம்,
அதில் பெண்களுக்கு மெயினாக பார்க்க வேண்டியது அந்த மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது தான் மாங்கல்ய ஸ்தானம். அது வந்து கணவனுடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய அந்த பாவம் தான் எட்டாம் பாவம்ங்கிறது. அந்த மாங்கல்ய ஸ்தானம் சுத்தமாக இருக்கணும். எப்போவுமே சொல்லுவாங்க, இந்த எட்டு அப்படிங்கிற ஹவுஸ் வந்து க்ளீனாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் அப்படிம்பாங்க.
ஆமாம்,
அதாவது இந்த பாவர்கள் அப்படிங்கிற அந்த பார்வையோ சேர்க்கையோ அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. நம்ம பாவர்கள்னு சொல்கிறது பொதுவாக ஜோதிடத்தில் சனி, செவ்வாய், ராகு, கேது இவங்களெல்லாம் பாவர்கள்ங்கிற லிஸ்ட்டில் தான் நம்ம வச்சுருக்கோம். அதில் முக்கியமாக சனி செவ்வாய் அப்படிங்கிறது முக்கியமான பங்களிக்கும். இந்த எட்டாம் பாவம்ங்கிற மாங்கல்ய ஸ்தானத்தை இந்த சனி அல்லது செவ்வாய் இருவரும் தனித்தனியாக பார்த்தாலோ அல்லது சேர்ந்து பார்த்தாலோ அது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்தான். அது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த விஷயத்தை மாத்திரம் பார்த்து திருமண பொருத்தம் பார்க்குறவங்க இதெல்லாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது.
ஓகே,
ஏன்னா இதனால் பாதிக்கப்பட போகிறது நிச்சயமாக அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த பையனும் பொண்ணும் தான்.
நிச்சயமா.
ஆனால் பேரண்ட்ஸை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு என்னென்னா சீக்கிரமாக அவங்க கடமையை முடிக்கணும்.
ஆமாம்,
ஏன்னா அவங்க எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குது. அதில் ஏதோ ஒரு ஜாதகம் தான் அவங்களுக்கு வந்து எல்லா பேராமீட்டர்ஸ்லேயும் எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்து வர மாதிரி ஒரு ப்ரொஃபைல் தான் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மேட்ரிமோனிலெல்லாம் போய் எடுக்கிறாங்க இல்லையா, ரொம்ப நொந்து போய் தான் அவங்க பேரண்ட்ஸ்லாம் வருவாங்க நம்மக்கிட்ட.
ஆமா.
ஐயோ எப்படியோ கல்யாணம் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வராங்க. ஸோ அவங்களுக்கு பொறுமையே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பொறுமை இழந்து போயிடுறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இருந்த சிஸ்டம் வேறு, இப்போ இருக்கிற சிஸ்டம் வேறு. அதனால் இது இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் வந்து அதை ஓவர்லுக் பண்ணிடுறாங்க சில பேர். அது நான் யாரையும் பர்டிகுலராக நான் அந்த மாதிரி ப்ளேம் பண்ணலை. பட் இந்த மாதிரி இடங்களை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக கவனிக்கணும். அதே மாதிரி பெண்ணுக்கு வந்து சூரியன் செவ்வாய் அந்த சேர்க்கை, அது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து, அது கூட மெயினாக எங்கே சொல்கிறாங்கன்னா அந்த பையனோட, அதாவது பெண்ணுடைய மூணு ஏழு பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காம திரிகோணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பாவங்களில் இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை, அதுவும் அது நெருப்பு ராசியாக இருந்தால் இன்னுமே அது ரொம்ப கெடுதல். ஸோ அந்த வரப்போகிற பையனுக்கு வந்து, கல்யாணம் பண்ணிக்க போகிற பையனுக்கு கண்டிப்பாக அது வந்து ஒரு இதை கொடுக்க தான் கொடுக்கும், ஆயுளுக்கு ஒரு பங்கத்தை கொடுக்க தான் கொடுக்கும்.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்கணும்.
ம்.
அதனால் திருமண பொருத்தம் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா மேலோட்டமாக பார்க்குற விஷயம் இல்லை, கண்ணில் வத்தியை போட்டுட்டு பார்க்கணும்பாங்களே அந்த மாதிரி பார்க்கணும்.
பார்க்கவே கூடாது. ம். கண்டிப்பா.
ஏன்னா இது ரெண்டு பேரோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது.
கண்டிப்பா.
இதில் ஏதாவது ஒரு தவறு நடந்தால் இந்த பாவம் எல்லாமே ஜோதிடருக்கு தான் கண்டிப்பாக.
கண்டிப்பா. நல்லா வாழ்ந்துட்டாங்கன்னா பாராட்டு கிடைக்குதோ இல்லையோ, ஆனா வந்து
அது நிச்சயமா அது கிடைக்கும். ஆனால் அதில் ஒரு சின்ன தவறு அப்படின்னு வந்துட்டா கண்டிப்பாக அது வந்து ஜோதிடருக்கு தான் வந்து சேரும்.
ம்.
அதனாலேயே சில பேர் பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தமே எடு ப பார்க்க மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
சில பேர் வேண்டான்னே சொல்லிடுவாங்க, நாங்கள் பார்க்கறது இல்லைம்பாங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
ஏன்னா அது ரொம்ப கர்மா சார்ந்த விஷயம்.
ஆமா.
அந்த கர்மா நம்மளை தான் வந்து பாதிக்கும். அது ரெண்டு உயிர்கள் வாழ்க்கை சம்மந்தப்படுறோம், அதில் வந்து நம்ம விளையாடக்கூடாது.
தாக்கும். கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஜென்ரேஷன்ல இந்த காதல் திருமணத்தை எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஜாதி மதம்லாம் பார்க்காம ஓகே பையனுக்கோ பொண்ணுக்கோ நல்லபடியா ஒரு மேட்ச் கிடைச்சா போதும். சில ஒரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் திருமணத்தை அவ்வளோ சீக்கிரமாக ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த வீட்டை விட்டு போய் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் ரெஜிஸ்டர் மேரேஜோ இல்லை திருமணமோ பண்ணிட்டு வந்துருவாங்க. ஒரு ஒரு பெருத்த ஒரு அவமானத்துக்கு உள்ளாவாங்க. இது வந்து முன்னாடியே இந்த அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஒத்துருப்பேன். இந்த மாதிரி காதலிச்சு வீட்டை விட்டு சென்று இவர்கள் வந்து திருமணம் தான் செய்வாங்க, இல்லை காதலித்து தான் இவர்கள் திருமணம் செய்வார்கள், இதற்கு ஏதாவது அமைப்பு இருக்கா?
எல்லாத்துக்குமே ஜோதிடத்தில் பதில் இருக்குமா. இதுக்கு தான் அதுக்கு தான் கிடையாது.
ம்.
நீங்கள் கேட்குற அத்தனை விஷயத்துக்கும் ஜோதிடத்தில் உங்கள் பன்னெண்டு கட்டத்தை வச்சு உங்கள் லைஃபையே எழுதிடலாம் ஒரு சினிமா மாதிரி.
<laughs> ம். ம்.
அதாவது இதில் என்ன மெயினாக பார்ப்பாங்க அப்படின்னா அந்த அஞ்சு பன்னெண்டு அப்படிங்கிற இந்த ரெண்டு ஹவுசஸ் இது ஆக்டிவேட் ஆகும்போது, அதுவும் அதுக்கு ஒரு வயது காலமும் இருக்குது. ஏன்னா ஜோதிடம்ங்கிறது கால தேச வர்த்தமானம் அப்படிம்பாங்க.
ஆமா.
இந்தந்த வயசுக்கு இந்த பாவங்கள் இந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். இப்போ ஒரு எழுபது வயசு தாத்தாக்கு போய் நான் அஞ்சு பன்னெண்டு உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது நீங்கள் ஓடி போயிடுவீங்கன்னு சொல்ல முடியாது.
<laughs> முடியாது, முடியாது.
அந்த வயது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ அந்த பருவ காலத்தில் ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ அந்த அஞ்சு பன்னெண்டு அப்படிங்கிற பாவங்கள் ஆக்டிவேட் ஆகி அதோட இந்த எட்டாம் பாவமும் சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக ஒரு அவமானத்தை இது கொடுக்கும். அஞ்சு பன்னெண்டு அப்படின்னா உல்லாச சல்லாபம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அஞ்சு பன்னெண்டுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. எல்லாமே உல்லாச சல்லாபம் இல்லை, சாதனை சித்தி அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. இது எல்லாத்துக்குமே பேஸ் என்னன்னா நம்மளுடைய லக்னாதிபதி.
ம்.
நம்மளுடைய லக்னாதிபதி நல்ல பொசிஷனில் ஸ்ட்ராங்காக ரொம்ப அழகாக நேர்த்தியாக எல்லா விதத்துலேயும் அவர் பாதிக்கப்படாமல் நல்ல ஸ்ட்ரென்த்தோடு இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், இந்த அஞ்சு பன்னெண்டே சாதனை சித்தியாக மாறும். அது பதினெட்டு வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி, ஐம்பது வயசுக்காரராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் அந்த எல்லாமே லக்னாதிபதியோட ஸ்ட்ரென்த்தை பேஸ் பண்ணி தான் நம்ம பலனை சொல்லணும். சப்போஸ் லக்னாதிபதி எல்லா விதத்துலேயும் வீக் ஆகி அவர் எல்லா பக்கமும் அடி வாங்கி ரொம்ப மோசமான நிலையில் இருந்தார்னா இந்த அஞ்சு பன்னெண்டு வந்து ஒரு கெட்ட விதமாக தான் அது மாறி அவங்களுக்கு ஒரு அவமானத்தையும் அது உண்டாக்கும்.
அவ பேரு.
சப்போஸ் இந்த அஞ்சு பன்னெண்டு அப்படிங்கிற இந்த பாவங்கள் இரண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய அந்த குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்போட அந்த தொடர்பு, கனெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், பாவ தொடர்புகள் அப்படின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பாக.
அந்த தொடர்பு இல்லாட்டி அது குடும்பம் வரைக்கும் போகாது, வெறும் காதல் காதலாகவே ஆயிடும். அவங்க ஓடி போயிடுவாங்க, திரும்ப அந்த பொண்ணு வந்துருவா. பொண்ணோ பையனோ, ஏன் நம்ம எப்போவுமே பொண்ணையே சொல்ல வேண்டாம், பையனுக்கும் அந்த இது நம்ம சொல்லலாம்.
வந்துருவாங்க. ம். நிச்சயமாக இருக்கு.
ஸோ அது வந்து குடும்பமாக அமையாமல் போயிட்டு திரும்ப வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அவமானத்தை மாத்திரம் உண்டாக்கிட்டு திரும்ப அந்த பொண்ணு வந்துடுவா, பொண்ணோ பையனோ.
ம். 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 ம்.
ஸோ இதுதான் வந்து இதில் பல காம்பினேஷன்ஸ் இருக்குது.
ம்.
சனி செவ்வாய் எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு அவங்களுக்கு தான்.
ம். ம்.
எந்த ஒரு ஜாதகத்தில் ஒரு மோசமான அமைப்பு அப்படின்னாலே அங்கே சனி செவ்வாய் வந்துருவாங்க ரெண்டு பேரும்.
ம். காம்பினேஷன். கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்து ஜாதி விட்டு ஜாதி திருமணம்ங்கிறத காதல் திருமணம் எடுத்துக்கிற மாதிரி மதம் விட்டு மதம் இதை வந்து கேட்பாங்க. அதாவது ஒரு மதத்துலேருந்து இன்னொரு மதத்தில் தான் உங்கள் பையனோ பொண்ணோ அவர்களுக்கான திருமண அமைப்பு. நீங்கள் எப்படி தான் தேடினாலும் இந்த மதத்திற்குள் ஜாதியை குறிப்பிடவில்லை, இந்த மதத்திற்குள் இருக்காது, வேற மதத்தில் தான் காம்பினேஷன் அமையும். இதற்கு ஏதாவது இருக்கா? இந்த குழந்தை பிறந்த உடனே இந்த காம்பினேஷன் இருக்கா? ஸோ உங்கள் மைண்டை ரெடி பண்ணிக்கோங்க, அடுத்த ஒரு மதத்துலேருந்து தான் உங்களுக்கு ஒரு உறவு வரப்போகுது அப்படின்னா அதை அதற்கான காம்பினேஷன்.
அதற்கு ராகு கேது சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ராகு கேதுவோட சம்பந்தம் இந்த திருமண பாவத்திற்கு இருந்தால், ஒருவேளை ஏழுல ராகு உட்கார்ந்துருக்கார், ஏழுல ராகு உட்காந்து அவர் சனியோடைய நட்சத்திரமோ இல்லை கேதுவோட நட்சத்திரமோ எப்படி வேணா இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ஏழாம் பாவத்துக்கும் ராகு கேதுக்கும் சம்பந்தம் வந்துவிட்டாலே அது வேற்று ஜாதி வேற்று மதம் அப்படிங்கிற ஒரு போக்கில் தான் அது டெஃபினட்டாக போகும்.
ம். ம்.
அதுலேயும் வந்து காதல் திருமணம்ங்கிறது கண்டிப்பாக, ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு வந்துட்டாலே, ராகுன்னாலே யார் அப்படின்னா இயற்கைக்கு முரண்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடியவர் தான் ராகு. பிரேக்கிங் the rules அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாத்துலேயுமே அவர் வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணுறது தான் ராகுவோட வேலை.
ஆமாம். ம் ம்
ஸோ இது மாதிரி ராகு கேதுக்கள் சம்பந்தம் வந்தாலே வேற்று ஜாதி வேற்று மதம் அப்படின்னு வந்துடும்.
ம்
இதுலேயும் பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பு இருந்தால் முற்றிலும் புதிய சூழல், ஒரு ஃபாரினர் அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
ம்
ஏன்னா பன்னெண்டாம் பாவம்ங்கிறது முற்றிலும் புதிய சூழல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. கடல் கடந்து போய் வெளிநாட்டில் போய் ஒரு இங்கே இந்தியாவிலேருந்து ஒரு போய் ஃபாரினில் படிக்கிறாங்க, அப்போ ஒரு அமெரிக்கன் ஒரு பிரிட்டிஷ் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணுறதும் அமைப்பும் இருக்குது.
ம் கண்டிப்பாக.
அது பன்னெண்டாம் பாவம் தொடர்பு வரும்போது.
ஓகே.
ஸோ இது எல்லாமே கிரகமோட இதுதான்.
ஸோ இது அந்த ஜாதகத்தை வச்சு சொல்லிட முடியும். அடுத்தது வந்து இன்னொரு ஒரு, அதாவது திருமணம்னு பேசினா கேட்கிற எல்லா கேள்வியுமே ஒரு முக்கியமான கேள்வியாக தான் இருக்குது. இந்த திருமண உறவிற்கு அப்புறம் ஏற்படும் ஒரு பந்தம், அதாவது ஒரு இல்லீகல் கனெக்ஷன்னு சொல்லுவாங்க. இல்லை அந்த பெண்ணோ ஆணோ வந்து மனைவியோ கணவனையோ தாண்டின உறவுகளில் நிறைய பேர் ஈடுபடுறாங்க. இது வந்து பிரச்சனையில் போய் முடியுது. இதற்கும் ஏதாவது இருக்கா அமைப்பு? இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, இவங்க வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ முன் எச்சரிக்கையாக நம்ம வந்து நம்ம பார்ட்னர்ஸை கைக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது அப்படின்னா என்ன அமைப்பு அது?
அதாவது நீங்கள் என்னதான் கைக்குள்ளே வச்சுக்கிறது மடியிலேயே வச்சுருந்தா கூட நடக்க வேண்டிய விஷயம் நடந்து தான் தீரும்.
ம் நடக்க தான் செய்யும்.
கிரகங்கள் வந்து அதனுடைய வேலையை அது கரெக்டாக பண்ணும்.
ம்
இப்போ உங்களுடைய ஏழுக்குடைய சப்தமாதிபதி அவர் போய் இரட்டைப்படை ராசியில் உட்காந்து அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ராகு கேதுவோடைய நட்சத்திரம் வாங்கி அது வந்து ஒரு பன்னெண்டாம் பாவம் எட்டாம் பாவத்தோட ஒரு தொடர்பு. ஏன்னா எட்டுனாலே ரகசியம், பன்னெண்டுனாலே இந்த மாதிரி ஒரு உல்லாச சல்லாபமாக இருக்கிற விஷயங்கள். ஸோ இந்த காம்பினேஷன்ஸ் ரெட்டப்பட ராசி அப்புறம் வந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு இந்த மாதிரிலாம் இருந்தாலே ஒரு ரகசிய நடவடிக்கை, இல்லீகல் கான்டாக்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாருக்கும் நம்ம அப்படியே பொத்தாம் பொதுவாக சொல்ல முடியாது. எந்த ஒரு ரூல்ஸாக இருந்தாலுமே அதில் வந்து சில எக்ஸம்ஷன்ஸும் இருக்கும்.
ம்
ஸோ அதை வந்து நம்ம ஒரு ஜோதிடர் தான் சொல்லணுமே ஒழிய அவங்கவுங்க ஜாதகத்தை அவங்கவுங்களே தயவு செஞ்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க.
கண்டிப்பாக.
சப்போஸ் யாருக்காவது இந்த மாதிரி இருந்து அவங்க வீட்டில் இதனால பிரச்சனை ஆகிடக்கூடாது.
நிச்சயமாக. இல்லை,
பட் இது வந்து ஒரு சரியான ப்ரொஃபஷ்னல் பார்த்து சொல்லி அதை அப்படி தான் நம்ம வந்து கேட்டுக்கணும், எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக எடுத்துக்கணும். கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகம் தான் பேசுங்கிறது நீங்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்கீங்க. பட் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது முன்னாடியே நம்ம வந்து அந்த குழந்தைகளோட வாழ்க்கையில் ஒரு எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு திருமண பந்தத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பேசியிருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் நவகிரகங்களில் நிறைய கிரகங்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி தனித்து நம்ம பேசலாம் மேம். அருமையான பதிவிற்கு நன்றி. மேடம் கிட்ட யாராவது வந்து கன்சல்டேஷன் எடுக்கணும், திருமணம் சம்மந்தமாகவோ இல்லாட்டி படிப்பு சம்மந்தமாகவோ, இல்லை என் ஜாதகத்தில் எனக்கு தொழிலில் பிரச்சனையாக இருக்குது, வேலையில் பிரச்சனையாக இருக்குன்னு இப்படி எதுவாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி மேமோட கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். பர்ஃபெக்டாக உங்களோட அமைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெமெடியும் சொல்லி அதுலேருந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்தையும் அழகாக கணிச்சு தராங்க. அருமையான பதிவிற்கு நன்றி மேம்.
நன்றி.